ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நடந்த public exam 10th standard SS exam எப்படி எழுதுனீங்க? கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்குன்னு நினைக்கிறேன். 10th standard SS exam question paper எடுத்தவங்களுக்கு வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக எடுத்திருந்தாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்டும் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருந்து. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன்னா சயின்ஸில் சில கொஸ்டின்ஸ் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்து நிறைய பேர் ஃபீல் பண்ணீங்க. ஸோ அதெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சூப்பராக கொஸ்டின் பேப்பர் எடுத்தேன்னா கொஸ்டின் பேப்பர் எடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஹேட்ஸ் ஆஃப் அண்ட் then கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாழ்த்துக்களை நம்ம வந்து சொல்லிடலாம். அந்த அளவு ரொம்ப சிறப்பாக இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ண நிறைய கொஸ்டின் எழுதி பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளே சொல்லணும்னா வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே இருந்தோம், கண்டிப்பாக அந்த கொஸ்டின்ஸ் வரும் வரும்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பிளாக் மணி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பன்னாட்டு சங்கம், ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த கொஸ்டின் கேட்டால் 2 மார்க் அதை விட ரொம்ப எளிமையாக இருந்தது. இதில் என்ன பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா இதில் எல்லா கொஸ்டினுமே கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் பப்ளிக் கொஸ்டின் 2019 வந்து 2023 வரைக்கும் இருக்க பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. நான் சொல்லிட்டே இருந்தேன் பப்ளிக் கொஸ்டின் நல்லா பாருன்னு சொல்லிட்டு. ஒரு எக்ஸாம்லேயே கம்பேர் பண்ணி 2019 வந்து 2023 வரைக்கும் நடந்த பப்ளிக் கொஸ்டின் இப்படி ஒரு எளிமையான கொஸ்டின் பேப்பர் கேட்டதே கிடையாது. ஆனால் 1 செகண்ட் சூப்பர் கொஸ்டின் பேப்பர் எடுத்தால் கண்டிப்பாக எல்லாருமே நல்லா ஸ்கோர் பண்ணலாம். மேப்லாம் வந்து ரிப்பீட்டட் பிளேஸ் ரொம்ப அழகாக இருந்தது, அல்வா போல ரொம்ப சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட் வந்து கம்பேரிசன் பண்ணும்போது தமிழ்நாடு மேப் அதே மாதிரி தான், இந்தியா அவுட்லைன் மேப் அதே மாதிரி கொடுத்தாங்க. அதுவும் ஒரு எக்ஸாம்பிள் வேர்ல்டு மேப் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே இருந்த அந்த பிளேசஸ் வந்து கண்டிப்பாக வரும்னு சொல்லி அந்த பிளேசஸ் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நடந்தது. அதை விட வந்து மேலே போய் 1920 19 நிறைய ஈவெண்ட் இருக்கு. சொல்லும் போது கான்ஃபரன்ஸ் சொல்லலாம். அதே மாதிரி நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது எல்லா கம்பேரிசன் கேட்டால் SS கொஸ்டின் பேப்பர் எப்படி இருந்துன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ இப்போ 5 எக்ஸாம் முடிஞ்சது. இந்த 5 எக்ஸாமில் ஸோ எது ஃபர்ஸ்ட் பிளேஸ், எது செகண்ட் பிளேஸ், எது தேர்ட் பிளேஸ், எது ஃபோர்த் பிளேஸ், எது ஃபிஃப்த் பிளேஸ் சொல்லிட்டு நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு ஆர்டர் பண்ணுறோம். உங்களோட பாயிண்ட் ஆஃப் நீங்க எப்படி எழுதுனீங்க, உங்களோட பாயிண்ட் எது ஃபர்ஸ்ட் பிளேஸ் வரும், எந்த எக்ஸாம் செகண்ட் பிளேஸ் வரும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸை மறக்காம. So first place maths, maths தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். கண்டிப்பா மேத்ஸ் வந்து பிரமாதமா இருந்தது. செகண்ட் பிளேஸ் ஈக்குவலா பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா SS எக்ஸாம். ஸோ SS வந்து இந்த அளவு எந்த வருஷம் ரொம்ப எளிமையாக வரும். அதனால நம்மளோட பாயிண்ட் ஆஃப்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லும்போது we can give the 2 subject. எது சொல்லலாம் பார்த்தீங்கன்னா மேத்ஸும் அண்ட் SS சொல்லுவோம். அந்த பிரமாதம் அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. கண்டிப்பாக அந்த ரெண்டு சப்ஜெக்ட் எழுத பார்த்தீங்கன்னா இப்போ கொஸ்டின் பேப்பர் டீச்சர்ஸ்க்கும் ப்ரொஃபசர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப், அந்த அளவுக்கு பிரமாதமாக இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா second place goes to Tamil. Tamil exam வந்து அடுத்த லெவலில் இருந்தது. ஏன்னா அணி வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அணி கேட்டிருந்தாங்க. சில 1 மார்க் வந்து மற்றபடி வந்து Tamil exam second place. Third place அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா English. இங்கிலீஷ் வந்து கிராமர் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும், நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க. ஃபோர்த் இப்போ தேர்ட் பிளேஸ் வந்து இங்கிலீஷ். ஃபோர்த் பிளேஸ் வந்து சயின்ஸ். சயின்ஸ் தான் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும், நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருந்தாங்க. சில கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ண முடியல, கம்பல்சரி கொஸ்டின். அதனால ஸோ இந்த ஆர்டரில் ஃபர்ஸ்ட் பிளேஸை நம்ம கம்பேர் பண்ணும்போது மேத்ஸும் எஸ்எஸும் கிட்டத்தட்ட மோர் ஆர்லெஸ் வந்து ஈக்குவல் ஷேர்ல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் இருக்கு. செகண்ட் பிளேஸ்ன்னு சொல்லும் போது Tamil, தேர்ட் பிளேஸ்ன்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா English, ஃபோர்த் பிளேஸ்ன்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ். ஏன்னா 1 2 1 2 1 2 5 ஆர்டர் பண்ணால் அதுலேயும் கொஞ்சம் ஒரு கம்பேரிசன் பண்ணும்போது எகைன் அண்ட் எகைன் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லும்போது 0.001% கொஞ்சம் ஃபர்ஸ்ட் பிளேஸ் கம்பேர் மேத்ஸ், அதுக்கப்புறம் SS, next Tamil, English, science. So இந்த ஆர்டர் தான் நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ உங்களோட ஆர்டர், உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எந்த எக்ஸாமில் ஃபர்ஸ்ட் வந்து செகண்ட் வந்து தேர்ட் வந்து சொல்லிட்டு கொஞ்சம் கம்பேரிசன் பண்ணு ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக தான். கண்டிப்பாக நான் எகைன் அண்ட் எகைன் சொல்கிறேன், நீங்கள் first revision, second revision, third revision half இயர்லியில் எடுத்த மார்க்கோட ஷூராக வந்து நல்ல மார்க் எடுக்கலாம். நிறைய பேர் 400 மார்க் மேலே எடுக்க நிறைய சான்சஸ் இருக்குது. கான்ஃபிடென்ட்டாக இருங்க. ஏன்னா பப்ளிக்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாக்டாக எழுதினா அப்படியே ஃபுல் மார்க் கிடைக்கும். நம்ம ஸ்கூல் டேஸில் நம்ம எழுதும்போது ஒரு எக்ஸாம்பிள் ஸ்கூல் எக்ஸாம் எழுதும்போது நிறைய கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க்னா 4 மார்க் கிடைச்சிருக்கும், 8 மார்க்னா 7 மார்க், 6 மார்க். ஆனால் பப்ளிக்ல அப்படி கிடையாது. நீங்கள் சரியாக எழுதினா அப்படியே ஃபுல் மார்க் கிடைக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக நான் இன்றைக்கே சொல்கிற பாருங்க, ஷூராக நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட பப்ளிக்ல நல்ல மார்க் வரும். ஸோ உங்களுக்கு ஃபேவரட்டாக தான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கீ ஆன்சர் இருக்கும். கீ ஆன்சர் கிடைச்சோன்னா 5 சப்ஜெக்ட்டுமே பப்ளிக் கீ ஆன்சர் நம்ம அப்லோட் பண்ணுறோம். So don't worry about it. So இந்த லீவை சரியாக பயன்படுத்திங்க. ஃபர்ஸ்ட் இந்த 1 வீக் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. இந்த லீவை சரியாக பயன்படுத்திட்டு ரிலாக்ஸாக இருங்க. ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளே சொல்ல நிறைய ஸ்டூடெண்ட் வந்து மார்ச் 26லேருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து அப் டு டேட் வரைக்கும் நிறைய பேர் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி பார்த்தீங்கன்னா டே அண்ட் நைட் வந்து படிச்சும் நிறைய பேர் இருக்கு. ஸோ நல்லா ரெஸ்ட் எடுங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன்ல நாங்கள் என்ன குரூப் எடுக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே நம்மளோட சேனல் GR success STC வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன குரூப் ப்ளஸ் ஒன்ல இருக்குது, எந்தெந்த குரூப் எடுத்தால் நம்ம எளிமையாக ஸ்கோர் பண்ணலாம், எந்த குரூப் படித்தா எந்த லெவல் அடுத்த லெவல் என்ன எடுக்கலாம் அப்படின்றது அதுக்கான வந்து ஒரு ஃப்ளோ சார்ட் போட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கவலையப்படாதீங்க. நம்ம இந்த லீவ் டேஸை சரியான முறை பயன்படுத்தி நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், take rest my dear student. நல்லா ரெஸ்ட் எடுங்க, கவலைப்படாதீங்க. நல்ல மார்க் வரும், இவ்வளோ மார்க் வருமோ அவ்வளோ மார்க் வருமோ, யார் கேட்டாலும் எக்ஸாம் நல்லா எழுதியிருக்கேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பண்ணியிருக்கேன், இவ்வளோ மார்க் வரும் அவ்வளோ மார்க் யாருக்கும் உறுதி கொடுக்க வேண்டாம். மார்க் வரும்போது கண்டிப்பாக நல்ல மார்க்கே வரும்னு சொல்லிட்டு அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருங்க. உங்கள் பெற்றோருக்கும் உங்களோட சொந்தக்காரங்க எல்லாருக்கும் முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேரண்ட்ஸ் வந்து தூக்கி நிறுத்துற மாதிரிக்கான மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 10th standard பப்ளிக்ல வரும். நான் தான் சொல்கிறேன், இது வரைக்கும் 2019 2023 வரைக்கும் நடந்த இந்த சிலபஸ்க்கான கொஸ்டின் பேப்பரில் சயின்ஸை தவிர மற்ற எல்லா எக்ஸாம்லையும் ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு நான் உங்களுக்கு ஃபஸ்ட் வந்து சொல்லியிருக்கேன், ஜூன் மந்த்லேருந்து இந்த வருஷம் ஸ்டூடெண்ட் ஜூன்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த அப் டு இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு 10th ஸ்டாண்டர்டுக்கு வந்து நிறைய கொஸ்டின்ஸ், நிறைய ஸ்டடி மெட்டீரியல், நிறைய மோட்டிவேஷன் ஸ்பீச் நிறைய கொடுத்துருக்கேன். ஸோ அது எல்லாமே நிறைய பேர் பயன்படுத்திங்க. அது தொடர்ச்சியாக நெக்ஸ்ட் ப்ளஸ் ஒன்னுக்கு நம்ம அப்படியே கொண்டு போக போகிறோம். ஸோ ஆல்ரெடி ப்ளஸ் ஒன்னுக்கு நம்மளுடைய சேனல் GR success teacher நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். ஏன்னா அடுத்த நம்ம பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் போகும்போது என்னென்ன பார்ட்லாம் படிக்கணும், எப்படி இது பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே கொடுத்துருக்கோம். கவலைப்படாமல் இருங்க. இந்த லீவை நல்லா பயன்படுத்திக்கங்க. டேக் ரெஸ்ட், நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கங்க. முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ டைம் கிடைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அன்வான்டாக, அதாவது நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடியது சப்ஜெக்ட் ஓரியன்டான விஷயங்கள், என்ன குரூப் எடுக்கலாம் அப்படின்ற யோசிங்க. அதுக்கு நாங்கள் கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் GR success STC உங்களுக்கு வழிகாட்ட நாங்கள் காத்திருக்கிறோம். So my dear student, so one second on behalf of our YouTube channel GR Success STC, GR Success STC, we would like to say great wishes and happy holidays to all the student. உங்களால் தான் நம்ம இந்த அளவு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் வீடியோ போகிற அளவு நிறைய வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லான அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்கீங்க.
ஸோ அதன் தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணி keep on supporting our channel. So நம்ம முதல் முதல்ல நம்மளோட சேனல் GR success ஆரம்பிக்கும் போது ஸோ யாராவது ஒருத்தருக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்க கான்செப்ட் தான் நம்ம சேனலே ஆரம்பித்தோம். ஆனால் இன்ன வரைக்கும் நிறைய பேருக்கு பயன்படும் போது ஸோ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த அளவு உங்களோட சப்போர்ட்னால தொடர்ந்து நம்ம வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கோம். இந்த லீவ்லையும் கண்டிப்பாக உங்களுக்காக அடுத்த லெவல் போகிறது வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். தைரியமாக இருங்க. இந்த லீவை நிறைய பயன்படுத்திங்க. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட திருப்பி சொல்கிறேன், நல்ல மார்க் எடுப்பீங்க. நல்ல குரூப்பில் போய் ஜாயின் பண்ணலாம். அந்த குரூப்பில் என்ன குரூப் எடுக்கலான்றதுக்கு நம்ம சேனல் சார்பாக உங்களுக்கு வந்து வீடியோஸ் கண்டிப்பாக நம்ம அப்லோட் பண்ணுறோம். So once again thank you students. இந்நாள் வரைக்கும் நமக்கு நிறைய நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சேனல் GR success சார்பாக ஒரு ஹேட்ஸ்.